வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் Win Elango. நம்ம இப்போ தமிழ்நாட்டில் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தீவில் இருக்கிறோம். ராமநாதபுரம் மாவட்டம் Rameshwaram தீவில் தான் இருக்கிறோம். அந்த பாம்பன் பாலம் இருக்கு இல்லைங்களா, அந்த பாலத்தை இப்போ தான் நம்ம இந்த பதிவில் பற்றி ஒரு சிறு தொகுப்பு தான் பார்க்க போகிறோம். இந்த Rameshwaram Ramanathapuram மாவட்டத்தை இணைக்கக்கூடிய இந்த பாலம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வழிகளில் இருக்கும். அதாவது ஒன்று ரயில்வே பாலம், இன்னொன்று பேருந்து வண்டிகள் செல்லக்கூடிய அந்த மேம்பாலம் இருக்கும். தற்பொழுது அந்த பழைய ரயில்வே மேம்பாலத்தில் ஒரு நூறு ஆண்டு பழமை வாய்ந்த பாலம்னு நினைக்கிறேன். அந்த பாலத்தில் ரயில் செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக அந்த வழியில் வந்து ட்ரெயின் போகாமல் இருந்தது. அதுக்காக அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய ரயில்வே பாலத்தை வந்து அமைக்கக்கூடிய பணிகளை வந்து இந்திய ஒன்றியத்தினோட ரயில்வே துறை அமைச்சகம் வந்து செய்ய ஆரம்பித்தாங்க. ஆமாம், அதாவது இந்த ப ட்ரெயின் வந்து இந்த பழைய பாலத்தில் நிம் நின்றுச்சு அப்படின்றதுக்கு அப்புறம் இந்த பாலத்தை ஆரம்பிக்கல. அது இருக்கும் பொழுதே இந்த புதிய பாலமும் ஒன்று கட்டலாம், அதாவது இருவழி பாதை இரும்பு பா அதாவது புதிய பாலமாக கட்டலாம்னு சொல்லிட்டு அமைச்சகம் சார்பாக, அதாவது ரயில்வே துறை அமைச்சகம் சார்பாக கட்ட ஆரம்பித்தாங்க. அதுக்கு இடையில ட்ரெயின் வந்து போயிட்டு தான் இருந்தது. ஒரு நாள் வரும்பொழுது, அதாவது ராமநாதபுரத்துலேருந்து ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு இருக்கும்போது அந்த பழைய தூக்கு பாலம் இருக்கும் இல்லைங்களா, அந்த தூக்கு பாலத்துக்கு உள்ளே போகும்பொழுது அபாய எச்சரிக்கை மணி எழுப்புனதுனால இனிமேல் அந்த வழியில் ட்ரெயின் வந்து போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டிட்டாங்க. கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலே வந்து ட்ரெயினே இல்லை. அதனால இந்த Rameshwaram தீவுக்கு போகணுன்னா ஒரே ஒரு வழியாக பாலம், மேம்பாலம் மூலிமா தான் எல்லா வண்டிகளும் போயிட்டு வந்துகிட்டு இருந்தது. ட்ரெயின் வந்து முன்னாடி மண்டபம் வரைக்கும் ஒரு சில ட்ரெயின் நிற்கும். அங்கேருந்து பஸ்ஸில் எல்லாம் வண்டியில் போயிடுவாங்க. இல்லைனா ராமநாதபுரத்தில் நின்றும் அங்கேருந்து பஸ்ஸோ இல்லை அதை இதர வண்டிகளில் போயிடுவாங்க. தற்பொழுது இந்த புதிய ரயில்வே மேம்பாலங்கள் அமைக்கக்கூடிய பணிகள் வந்து நிறைவடைஞ்சிருச்சு. நம்ம பார்த்துட்டு இருக்கிற பதிவு வந்து அந்த ரயில்வே அந்த புதிய பாலம் கட்ட ஆரம்பித்து அந்த பணிகள் நடந்து வந்துக்கிட்டு இருந்த அந்த ஒரு அரிய காட்சிகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா இந்த காட்சிகள் நான் வேலை ஆரம்பித்து நடந்துக்கிட்டு இருக்கும்போது எடுத்த பதிவு இது. ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த பதிவும் போட்டிருக்கிறோம். தற்பொழுது இந்த பதிவு எதற்காக அப்படின்னா, இந்த நடந்துக்கிட்டு இருந்த காட்சிகள், அதாவது ஒரு இடத்துல ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு முன்னாடி அது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. அதுக்காக இந்த பதிவு வந்து இந்த டை இந்த நேரத்தில் நான் போட ஆசைப்பட்டேன். சரி, மக்களும் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் இந்த பதிவு கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், ட்ராக்லாம் போடுறதுக்கு முன்னாடி அந்த பில்லர் மட்டும் ஏற்றி வச்சுட்டு இருந்துக்கிறாங்க. அந்த காட்சிகளை தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம்.
இதோ இந்த பாலம் இருக்குது இல்லைங்களா, இந்த பாலம் தான் போக்குவரத்து, அதாவது இப்போதைக்கு பஸ் போக்குவரத்து இதர வண்டிகள்லாம் போயிட்டு வந்துட்டுருக்கு. அப்படியே இப்படி திரும்பினீங்கன்னா இங்கே கீழே ஒரு ரயில்வே ட்ராக் இருக்குது இல்லைங்களா, அதான் நம்ம இப்போ போகிறோம் பாருங்கள். இதுதான் பழைய ரயில்வே ட்ராக், அதாவது பாம்பன் பாலம். இந்த போய் சந்திக்கக்கூடிய இதுதான் கிட்டத்தட்ட நூற்றாண்டு பழமை வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. அந்த மண்ணெல்லாம் கொட்டி அந்தாண்ட ஒரு பெரிய மஞ்சள் நிறத்தில் வச்சுருக்கு பார்த்தீங்களா, அந்த பாருங்க இந்தாண்ட தெரியுது, அதுதான் புதிய ரயில்வே ட்ராக்கு. இப்போது இருவழிப்பாதை ரயில்வே ட்ராக் அது. ஆனால் இப்போதைக்கு ஒரு வழியில் மட்டும்தான் ட்ரெயின் வந்து போட்டிருக்கிறாங்க, ஒரு வழியில் மட்டும்தான் ட்ராக் போட்டிருக்காங்க போயிட்டு வர்ற மாதிரி. இன்னொரு வழி பின்னாடி, அதாவது பிற்காலங்களில் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதை வந்து இருவழி பாதையாக மாற்றுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது முழுக்க முழுக்க அதாவது பழைய ரயில்வே பாலம் வந்து டீசல் இன்ஜின்ஸ் மட்டும்தான் போகிற மாதிரி இருந்தது. தற்பொழுது இருக்கக்கூடிய அந்த புதிய ரயில்வே ட்ராக்கில் மின்சார வண்டிகள், அதாவது மின்சார ரயில்களும் போயிட்டு வர்ற அளவுக்கு அவங்க வந்து செஞ்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புது பாலத்தில் இன்னொரு முக்கியமான ஒரு தகவலும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னவா இருக்கும்? முடிஞ்சால் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். என்னவா இருக்குன்னா, பழைய மேம்பாலம் இருக்குல்ல, அதாவது பழைய ரயில்வே பாலம் இருக்கு இல்லைங்களா, அந்த ரயில்வே பாலம் வந்து அடியில் கப்பல் போக வரும் பொழுது வி ஷேஃபில் வந்து திறக்கும். அதாவது ஜாயிண்டாக இருக்கும். அப்படியே அந்த வி ரெண்டு பக்கமும் தூக்கும், கீழே கப்பல் போகும், அதுக்கப்புறம் இணைச்சிருவாங்க. தற்பொழுது அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அந்த புதிய ரயில்வே பாலத்தில் வந்து எப்படி போட்டிருக்காங்கன்னா வெர்டிகல் சைஸில், அதாவது ஒரு லிஃப்ட்டு வந்து கீழேருந்து அந்த பாக்ஸை மேலே தூக்கிட்டு போகுது இல்லைங்களா, அந்த மாதிரி வெர்டிகல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து இந்த மேம்பாலத்தை வந்து இப்போ அமைச்சிருக்கிறாங்க. அதாவது ட்ரெயின் போகும்பொழுது வரும்போது அந்த பாலம் அப்படியே இருக்கும். கீழே அந்த பாலத்துக்கு, அதாவது கடலில் வந்து கப்பல் ஏதாவது அந்த நேரத்தில் வந்து இந்த வழித்தடத்தை தாண்டுது, கிராஸ் பண்ணுது அப்படின்னா அந்த பாலம் வந்து பழைய மேம்பாலத்தில் வி ஷேப்பில் திறக்கும்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் புதிய மேம்பாலத்தில் அந்த லிஃப்ட்டு மாதிரி, அதாவது நடுவில் அந்த கப்பல் போகக்கூடிய இடத்துல மட்டும் அப்படியே அழகா அப்படியே லிஃப்ட்டு மேலே தூக்குற மாதிரி தூக்கிடும். அதுக்கப்புறம் கப்பல் போனதுக்கப்புறமா அப்படியே கீழே இறங்கி அந்த ட்ராக்கோடு சேர்ந்து ஜாயின் பண்ணிக்கும். அந்த மாதிரி ஒரு புதுமையான ஒரு தொழில்நுட்பத்தோட இந்த புதிய தொடர்வண்டி பாலம் வந்து அமைச்சிருக்கிறாங்க கடலில். இந்த பாலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பல சிறப்புகள் இருக்குது. அதில் என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த மாதிரி கடல் வழியாக போகக்கூடிய ரயில்வே பாலம் வந்து தமிழ்நாட்டில் இது ஒன்று மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆசியாவிலேயே ஒரு முதல் முதல்ல கட்டப்பட்ட கடலில் கடல் வழியில் கட்டப்பட்ட ஒரு ரயில்வே பாலம்னு இதை சொல் இந்த பழைய பாலத்தை சொல்கிறாங்க. தற்பொழுது இந்த பாலம் வந்து இறுதிக்கட்ட பணிகளை எட்டிருச்சு, சோதனை ஓட்டங்களும் நடந்துருச்சு. கூடிய விரைவில் அக்டோபர் முதல் வாரத்தில் திறந்து வைக்கிறதா, அதாவது பயணிகள் ரயில் எல்லா ரயிலுமே வந்து பார்த்திங்கன்னா பயணிக்க தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மேம்பாலத்துக்கு மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர், தமிழ் இனத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய பெயரை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பகுதி மக்களும் சரி, நிறையா தமிழ் ஆர்வலர்களும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்திய ஒன்றிய அரசு வந்து அதை நிறைவேற்றுமா அப்படிங்கிறது வரும் காலங்களில் தான் தெரியும். பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு வந்து என்ன பெயர் வைக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உண்மையாலுமே இந்த பாலத்துக்கு ஐயா அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய பெயரை வைப்பது வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு தகவ ஒரு விடயமாக இருக்கும். ஏன்னா அப்துல் கலாம் ஐயா வந்து ராமேஸ்வரத்தில் தான் பிறந்தார், அங்கேருந்து தான் வளர்ந்தார். அங்கேருந்து தான் படிப்படியாக வளர்ந்து அவர் வந்து அணு விஞ்ஞானியாகி ராக்கெட்டு போய் அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே ஜனாதிபதியாகி தமிழ் இனத்துக்கும் தமிழ் பேரினத்துக்கு மிக பெரும் அளவில் ஒரு பெருமை சேர்த்துருக்கிறாரு. அந்த அளவுக்கு வந்து இந்த ராமேஸ்வரம் வந்து முக்கியமான ஒரு இடத்தை பிடிக்குது. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பாலம் இதுதான். இந்த பழைய இரும்பு பாலம் வந்து அப்படியே வி ஷேஃபில் திறக்கும். அந்தாண்ட பார்த்தீங்கன்னா அது கட்டிக்கிட்டு இருக்கும்போது அது வந்து வெர்டிக்கல் மேம்பாலம்னு சொல்லுவாங்க. அது வந்து லிஃப்ட் மாதிரி மேலே தூக்கிட்டு இறங்கும் அந்த பாலம் தான். உண்மையாலுமே மக்களே, இந்த மேம்பாலம், இந்த அதாவது மேம்பாலங்கிற இந்த ரயில்வே பாலம் அமைக்கப்பட்டது ராமநாதபுரத்துக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இணைக்கக்கூடிய இந்த பாலம் உண்மையாலுமே ஒரு மிக வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு மேம்பாலம். கூடிய விரைவில் திறந்து வைப்பாங்க. திறந்து வச்சாங்க அப்படின்னா அதனுடைய முழு பதிவு நம்மளுடைய சேனலில் வரும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.